வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் வரும் 19ஆம் தேதி நடைபெறும் முதற்கட்ட வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் முழுவீச்சில் மேற்கொண்டு வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள படுகர் இன மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க பிஜேபி நடவடிக்கை எடுக்கும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். விலைவாசியை குறைப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் காங்கிரஸ் எடுக்கும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு மாணிக்கம் தாக்கூர் தெரிவித்துள்ளார். அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் மருத்துவ படிப்பில் சேருவதற்கு அஇஅதிமுக தனி ஒதுக்கீடு கொண்டு வந்ததாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தமிழகத்தின் கிழக்கு கடற்கரை பகுதியில் இன்று நள்ளிரவு முதல் 61 நாட்களுக்கு மீன்பிடி தடைக்காலம் அமலுக்கு வருகிறது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு முதல் கட்டமாக வரும் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள 102 தொகுதிகளில் வாக்குப்பதிவிற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வாக்குச்சாவடி சீட்டுகள் விநியோகம் செய்யும் பணி நிறைவடைந்துள்ளது. வாக்குச்சாவடிகளில் வாக்காளர்களுக்கு தேவையான வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு ஏற்பாடுகளும் வாக்குச்சாவடிகளில் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதனை மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். தேர்தலில் பணபலம் பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்கான கண்காணிப்பு நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. தமிழகத்தில் இதுவரை உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட 324 கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதில் 151 கோடி ரூபாய் ரொக்கமாக பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. வாக்காளர்கள் 100% வாக்களிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தும் வகையிலான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் மாநிலம் முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறிப்பாக முதல் முறை வாக்காளர்களிடையே ஏற்படுத்தப்பட்டு வரும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. தேனி மாவட்டத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவிகள் தேர்தல் நாளன்று அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்று தெரிவித்தனர்.
S Devi, BSc mathematics second year. ஓட்டு போடுற நாளப்போ நம்மளுக்கு எவ்வளவுதான் வேலை இருந்தாலும் அதெல்லாம் தள்ளி வச்சு அந்த ஒரு நாள் மட்டும் எல்லாரும் போய் கண்டிப்பா ஓட்டு போடணும். ஓட்டு போடாம மட்டும் யாருமே இருந்துடக்கூடாது. ஓட்டு போடுவது வந்து நம்மளுடைய உரிமை. ஜனநாயகத்தை வந்து நம்ம தான் நல்லபடியா அதை வந்து உருவாக்கணும். ஓட்டு போடணும், ஆனா நோட்டு மட்டும் வாங்கக்கூடாது.
என்னோட பேர் R Suganthi, BSc second year. First time ஓட்டு போட போறேன். எனக்கு இப்பதான் 18 வயசு ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. எங்க காலேஜ்ல வந்து எலெக்ஷனை பத்தி ப்ரோக்ராம்லாம் பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எனது வாக்கு எனது உரிமை. எலெக்ஷன் நாள் அன்னைக்கு கண்டிப்பாக எல்லாரும் போய் ஓட்டு போடுங்க.
நீலகிரி மாவட்டத்தில் உள்ள படுகர் இன மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க பிஜேபி நடவடிக்கை எடுக்கும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். உதகையில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், மத்திய பழங்குடியினர் நலத்துறை படுகர் இன மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பதற்கான முயற்சியை மேற்கொண்ட போதிலும் மாநில அரசு சார்பில் எந்த பதிலும் அளிக்காததால் நடவடிக்கை எடுப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மாநிலத்தை ஆளும் திமுக அரசு படுகர் இன மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பதற்கு ஆர்வம் காட்டவில்லை என்பதையே இது உணர்த்துவதாகவும் திரு எல் முருகன் கூறினார்.
காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு மாணிக்கம் தாக்கூர் கூறியுள்ளார். விருதுநகரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், பிஜேபி அரசு பெட்ரோல், டீசல் மற்றும் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையை உயர்த்தியதால்தான் அத்தியாவசிய பொருட்களின் விலையும் உயர்ந்ததாக தெரிவித்தார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் 500 ரூபாய்க்கு சமையல் எரிவாயு சிலிண்டர் வழங்கப்படும் என்றும் திரு மாணிக்கம் தாக்கூர் கூறினார். அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ படிப்பு கனவை நிறைவேற்றுவதற்காக அவர்களுக்கென இடஒதுக்கீடு கொண்டுவர அஇஅதிமுக நடவடிக்கை எடுத்ததாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், நீட் விவகாரத்தில் திமுக தவறான தகவல்களை மக்களிடம் அளித்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். எய்ம்ஸ் மருத்துவமனையை தமிழகத்தில் கொண்டு வருவதற்கு கடந்த 3 ஆண்டுகளில் திமுக எந்த முயற்சியையும் மேற்கொள்ளவில்லை என்று அவர் கூறினார். கடந்த ஆட்சியில் மக்களுக்கான சிறப்பான திட்டங்களை அஇஅதிமுக செயல்படுத்தியதாகவும் அதற்கு முட்டுக்கட்டை போடும் நடவடிக்கைகளை தான் தற்போதுள்ள அரசு மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். ஆத்தூரில் கடந்த ஆட்சியின் போது 1200 கோடி ரூபாய் மதிப்பில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா கொண்டுவரப்பட்டதாகவும், ஆனால் அதனை திறக்க திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று திரு எடப்பாடி பழனிசாமி கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
உரிமை கீதம் முழங்கிடு, நீ உலகம் போற்ற எழுந்திடு, உன் கைவிரல் தீட்டும் காவியம் ஒன்றை வரைந்திடு. எழுந்து வா வா, வாழும் வாழ்வை வெல்ல தீர்ப்பு சொல்ல கருப்பு மைய நெருப்பு ஆயுதம். திறந்து வா வா, ஒரு வாக்கு கூட விடுபடாமல் காக்கும் மக்கள் நாட்டின் பெருமிதம்.
பாரத ரத்னா அம்பேத்கரின் பிறந்த தினம் இன்று கொண்டாடப்பட்டது. நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் தலைவர்கள் பலர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இந்நாளையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் சென்னையில் உள்ள அம்பேத்கர் மணி மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்த அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அஇஅதிமுக சார்பில் எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி சேலம் மாவட்ட மைய நூலகம் அருகேயுள்ள அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழகத்தின் கிழக்கு கடற்கரை பகுதியில் 61 நாள் மீன்பிடி தடைக்காலம் இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வருகிறது. இந்த தடைக்காலத்தில் படகுகளை பழுது பார்த்தல், வலைகளை சரி செய்தல் போன்ற பணிகளை மீனவர்கள் மேற்கொள்வார்கள் என்று எமது தூத்துக்குடி செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழ்நாடு கடல் மீன்பிடி ஒழுங்குபடுத்தும் சட்டம் 1983 கீழ் தமிழகத்தின் கிழக்கு கடற்கரை பகுதியில் மீன் இனப்பெருக்க காலத்தை கருத்தில் கொண்டு மீன் வளத்தை பாதுகாப்பதற்காக திருவள்ளூர் மாவட்டம் முதல் கன்னியாகுமரி நகரம் வரை ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் ஜூன் 14ஆம் தேதி வரை 61 நாட்கள் விசைப்படகு மற்றும் இழுவை படகுகள் மூலமாக மீன் பிடிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டும் இந்த தடை அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி இன்று நள்ளிரவு முதல் ஜூன் 14ஆம் தேதி வரை 61 நாட்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள மீனவர்கள் விசைப்படகு மற்றும் இழுவை படகுகளில் சென்று மீன்பிடிக்க கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த தடை காலத்தில் மீனவர்களுக்கு உரிய நிவாரண உதவி அரசால் வழங்கப்படும். தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.
தீயணைப்பு வீரர்கள் தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இந்நாளையொட்டி திருச்சி கண்டோன்மெண்ட் தீயணைப்பு நிலையத்தில் பணியின்போது வீரமரணம் அடைந்த தீயணைப்புத்துறை வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அப்போது பேசிய தீயணைப்புத்துறையின் திருச்சி மண்டல துணை இயக்குநர் திருக்குமார், கடந்த ஆண்டை விட இவ்வாண்டு தீ விபத்துகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளதாக தெரிவித்தார்.
தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை ஆரம்பித்த முதல் இதனால் வரை பணியின் போது வீரமரணமடைந்த தீயணைப்பு வீரர்கள் 13 பேருக்கு இன்று அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் இந்திய அரசாங்கத்தால் ஒரு தலைப்பு நிர்ணயம் செய்யப்பட்டு அதன் கழைப்பினில் இந்த வாரம் முழுவதும் தீயணைப்பு பிரச்சாரம் நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான ஸ்லோகம் நாட்டின் கட்டமைப்பை பேணி காப்பதற்கு தீத்தடுப்பு நடவடிக்கை மேற்கொள்வதை உறுதி செய்வோம் என்ற தலைப்பின் கீழ் இந்த வாரம் முழுவதும் தீயணைப்பு பிரச்சாரம் நடைபெற உள்ளது.
தென் தமிழக மாவட்டங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார்.
அடுத்த 24 மணி நேரத்தில் தென் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை பெரும்பாலும் தமிழகத்தில் வறண்ட வானிலைக்கே வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்த 5 தினங்களில் படிப்படியாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 36 டிகிரி செல்சியஸ் அளவிலும் குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸ் அளவிலும் இருக்கக்கூடும்.
மாவட்ட செய்திகள். நாமக்கல் மாவட்டத்தில் 100% வாக்களிப்பை வலியுறுத்தி வரும் 16ஆம் தேதி நடைபெறவுள்ள சைக்கிள் விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் தங்களது பெயர் மற்றும் முகவரியை பதிவு செய்து கொள்ளலாம் என்று ஆட்சியர் திருமதி உமா அறிவுறுத்தியுள்ளார். திண்டுக்கல் மக்களவைத் தொகுதியில் தேர்தல் பணியில் ஈடுபடுத்தப்படும் காவல்துறை அலுவலர்கள், முன்னாள் ராணுவத்தினர், ஓய்வு பெற்ற மத்திய காவல் படையினர் ஆகியோருக்கான தபால் வாக்குப்பதிவை மாவட்ட தேர்தல் அலுவலர் திருமதி பூங்கொடி இன்று ஆய்வு செய்தார். வரும் 19ஆம் தேதி தேர்தல் நாளன்று அனைத்து நிலை பணியாளர்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வழங்கப்பட வேண்டும் என்று காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார்.
நாகை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற எட்டுக்குடி முருகன் கோவிலில் நடைபெற்ற சித்ரா பௌர்ணமி கொடியேற்ற விழாவில் ஏராளமானோர் பங்கேற்றனர். விளையாட்டுச் செய்தி. கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியின் 9வது சுற்று முடிவில் இந்தியாவின் குகேஷ் முதலிடத்தில் உள்ளார். கனடாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் கூடுதல் புள்ளிகளுடன் அவர் முதலிடத்தில் நீடிக்கிறார். IPL cricket போட்டியில் கொல்கத்தாவில் தற்போது நடைபெற்று வரும் லக்னோவுக்கு எதிரான ஆட்டத்தில் 162 ரன் என்ற வெற்றி இலக்குடன் ஆடிவரும் கொல்கத்தா சற்று முன் வரை 2 விக்கெட் இழப்பிற்கு 103 ரன் எடுத்துள்ளது. மும்பையில் இரவு 7:30 மணிக்கு நடைபெறவுள்ள மற்றொரு ஆட்டத்தில் சென்னை அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலில் வரும் 19ஆம் தேதி நடைபெறும் முதற்கட்ட வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் முழுவீச்சில் மேற்கொண்டு வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள படுகர் இன மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க BJP நடவடிக்கை எடுக்கும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். விலைவாசியை குறைப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் காங்கிரஸ் எடுக்கும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு மாணிக்கம் தாக்கூர் தெரிவித்துள்ளார். அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் மருத்துவ படிப்பில் சேருவதற்கு அஇஅதிமுக தனி ஒதுக்கீடு கொண்டு வந்ததாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தமிழகத்தின் கிழக்கு கடற்கரை பகுதியில் இன்று நள்ளிரவு முதல் 61 நாட்களுக்கு மீன்பிடி தடைக்காலம் அமலுக்கு வருகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.